இருந்தால் இந்த உலகம் நல்லதாக இருக்கும். பாலுவ பஞ்சபாண்டவர்களும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பிதாமகர் பீஷ்மர் துரியோதனரை கூப்பிட்டு உலகத்தில் என்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. எங்கு பார்த்தாலும் பசி, பட்டினி, சண்டை, மது, இதுதான் உலகமெல்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி இனி இரு அப்படின்ட்டு பஞ்சபாண்டவர்களை அழைத்து கேட்கிறார். நீங்கள் இந்த ஊரில் என்னெல்லாம் பார்த்தீங்க? எங்கே போனாலும் பக்தி நிரம்பி இருக்கு, அன்னதானங்கள் நடக்குது, மிகப்பெரிய கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த துரியோதனாதிகள் அவங்களுடைய புத்திக்கு ஏற்றவாறு எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போனாங்களோ அந்த அனுபவத்தை சொல்கிறாங்க. பஞ்சபாண்டவர்கள் அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு உலகத்திலே நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்து தாத்தாட்ட சொன்னாங்க. இப்படி உலகம் என்பது நல்லதும் தீயதும் கலந்தேதான் இருக்கும். எப்படி பாலில் தண்ணி கண்டிப்பாக கலந்திருக்குமோ அதுபோல நல்ல விஷயமும் தீய செயல்களும் கலந்தே இருக்கும். அன்னப்பறவையானது அந்த நீரை விட்டு விட்டு பாலை மட்டும் எப்படி கொடுக்கின்றதோ அதுபோல மனிதர்களாகிய நாமும் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தீயதை ஒதுக்க வேண்டும். அதுதான் மனிதன் அறிவுள்ளவனாக இருக்கிறதற்குரிய ஒரு அடையாளம். இப்போ பக்தி என்பது நம்பிக்கையின் வழி, ஞானம் என்பது அதுவாகவே உணரக்கூடிய வழி. பக்தி என்பது நம்பிக்கை. ஆனால் ஞானமில்லா பக்தி மூட நம்பிக்கையாகிவிடும். பக்தி இல்லா நான் ஞானம் அகந்தையாய்விடும். யான் எனது என்பவரை கூத்தாட்டுபவனாக நம்முடைய சிவபெருமான் இருக்கின்றான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்பவரை கூத்தாட்டுபவனாக இருக்கின்ற சிவபெருமான் பக்தி இல்லா ஞானம் அகந்தை என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்கிறார்கள். ஞானமும் பக்தியும் இரண்டு கண்கள், இரு கண்கள் இரு செவி. எப்படி பக்தியும் ஞானமும் இரண்டு கண்களாக இருக்கின்றதோ அதே போல இரண்டு செவிகள் பக்திக்குரியதாகவும் ஞானத்திற்குரியதாகவும் இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பொறுமையும் நிதானமும் தேவை. இந்த பொறுமையும் நிதானமும் அழிந்து விட்டால் மனிதன் தன்னுடைய அற்புதமான குணங்களை இழந்து விடுகிறான். உலகம் பிறந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் கூட ஒரு தெளிவில்லாமல் பண்பாடு என்பதை என்ற என்ன என்றே உணராமல் நம்முடைய சமூகம் அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றது. எது நித்தியமானது எது அனித்தியமானது என்பதை கூட தெளிவில்லாத ஒரு சிந்தையால் நம்முடைய மக்கள் இருக்கின்றார்கள். பாரத நாடு பழம்பெரும் நாடு, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் என்று பாரதி சொன்னான். இப்பையும் நம்முடைய மக்கள் அறிவிலே தெளிவில்லாமல், பக்தியிலே சிரத்தை இல்லாமல் தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். உண்டு உண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே என்று ஒவ்வொரு நாளும் செக்கு மாடுகளைப் போல தின்றதையே தின்று நினைந்ததையே நினைத்து சொன்னதையே சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலக ஆதாய விஷயங்களையே ஆயுளை போக்குகின்றார்கள். பிறந்தோம், வாழ்ந்தோம், வித் வெந்ததை தின்னுத்து விதி வந்த சாவம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இப்படி ஒன்று பாருங்க, பூ உதிரும், பிஞ்சும் உதிரும், காயும் உதிரும், கனியும் உதிரும். இவற்றை உணர்பவன்தான் ஞானி. மரணம் என்பது சர்வ நிச்சயமானது. யாருமே மரணத்திலிருந்து தப்பப்போவது இல்லை. உடல் உயிரோடு ஒட்டி இருந்து வினை பயனை நுகரக்கூடிய காலம் வாழ்நாள் எனப்படும். இந்த வாழ்நாளில் தாம் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் நம்முடைய வாழ்நாளிலே பிரயச்சித்தம் காண்பதற்காக இந்த பிறவி எடுத்திருக்கின்றோம். ஆனால் அதையெல்லாம் மறந்து இப்போ குளிக்க போகிறோம் அப்படின்னா குளிச்சுட்டு தான் வரணுமே தவிர அங்கே சுற்றி இருக்கக்கூடிய சேற்றினை அள்ளி உடம்பில் பூசிட்டு வரக்கூடாது. அப்படி பூசிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க, உடனே திரும்ப போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்புவாங்க. அப்போ நம்முடைய பிறவி என்பது எண்ணறிய பிறவிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ என்று நம்முடைய அருளாளர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த பிறவிகள் தோறும் நாம் செய்த தீவினை பயன்களை தீர்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். ஆனால் வந்த இடத்துல மீண்டும் மீண்டும் நம்முடைய வினை பயன்களால் பாவங்களை சேர்த்து கொண்டே இருப்பதனால் நம்முடைய பிறவி பிறவி தோறும் வந்து கொண்டே இருக்கின்றது. ஔவையார் சொல்லுவா, ஆழ அமுக்கி அளக்கினும் நாளி முகவாது நானாளி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் விதியின் பயனே பயன் என்று சொல்லுவார். ஆக இந்த உலகத்தில் பக்தியும் பண்பாடும் எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும், இப்போ ஒருத்தர் கோ கோயிலுக்காக கொடை கொடுக்கிறார், அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அதைவிட தொண்டு செய்தல் மிகப்பெரிய விஷயம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகின்றார்கள். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன், கரியமாலோ அலைகடல் துயன்றோன், அலைகடலோ கலசத்தில் அடக்கம், கலசமோ குருமுனியின் அங்கையில் அடக்கம். குருமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறு துளி மண். இந்த புவியோ உமையவள் அரவினுக்கு ஒரு தலை பாரம். இந்த புவி அரவினுக்கு ஒரு தலை பாரம். அறவோ உமையவள் திருவரல் மோதிரம். உமையவளோ ஈசருள் அடக்கம், ஈசனோ தொண்டருள் அடக்கம். தொண்டர்தல் பெருமை சொல்லவும் பெரிதே என்று நம்முடைய அவ்வை பிராட்டி கூறுகின்றார். இந்த ஆத்ம சாதகத்திற்கு கஞ்சத்தனம் மிகப்பெரிய எதிரி. எதை எடுத்தாலும் மிகப்பெரிய கஞ்சத்தனமாக இருப்பது ஆத்ம சாதகத்திற்கு மிகப்பெரிய எதிரி. இப்போ ஒரு நூறு கிராம் வெத்தலை வாங்கி அதை ஒரு பையில் வச்சிருந்து வச்சிருக்கிறான். மறுநாள் காலையில் எடுத்து பார்த்த உடனே ஒரு நாலஞ்சு வெற்றிலைகள் வாடி இருக்கு, மற்றதெல்லாம் குளுமையாக இருக்குன்னா அந்த ஐந்து வெற்றிலையை எடுத்து வச்சுட்டு குளுமையான வெத்தலையை போட மாட்டான், அந்த வாடலாக இருக்கக்கூடிய வெத்தலை தான் போடுவான் நம்ம ஆள். அடுத்த நாளும் ஒரு நாலு வெத்தலை வாடிடும். இப்படியே எத்தனையோ குளுமையான ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வெத்தலைகளையெல்லாம் விட்டுட்டு தினசரி வாடல் வாடலாக போட்டுக்கிட்டே இருப்பான். ஏன் அந்த நாலு வெற்று வாடிய வெத்தலையை மட்டும் ஒதுக்கிட்டு அடுத்து இருக்கக்கூடிய வெத்தலையை போட்டான்னா தினசரி அவன் என்ன செய்வான், கொழுந்து வெத்தலைகளாக தான் சாப்பிட முடியும். ஆனால் நம்ம ஆள் எதையும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தினசரி வாடி வதங்கி போன வெற்றிகளை போட்டுவதை போலவே தான் என்ன செய்கிறான், எல்லா விதமான செயல்களையும் சொல்கிறான். ஆத்ம சாதகத்திற்கு மிகப்பெரிய எதிரி கஞ்சத்தனம். சரி, இப்போ நவராத்திரியில் ஒன்பதாவது நாள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீட்லையும் சில பேர் கொலு வைக்கிறாங்க. அது எப்படி ஓரறிவிலிருந்து ஆறறிவு உயிரினங்கள் வரைக்கும் வைக்கிறாங்க நவராத்திரி கொலு. கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க, உணவு கொடுக்கறது, சட்டை பிட்டு கொடுப்பாங்க. அந்த சட்டை பிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே தைக்க மாட்டாங்க, சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் கொடுத்ததை அடுத்தவருக்கு வரும். இப்படி பல மக்களுக்கு அந்த ஒரே பிட்டு சுற்றி சுற்றி வரும். அடுத்து பாருங்க, இந்த பக்தி என்பது யார் வசம் இருக்குன்னா பெண்கள் வசம்தான் இருக்கு. குழந்தைகளை ஒரு ஐந்து வயது வரைக்கும் வளர்ப்பவர்கள் யாரு அப்படின்னா பெண்கள் தான். அதுக்கு பிறகுதான் அவன் இந்த உலகத்திற்கு வந்து நண்பர்கள், மாணவ பருவம் அடையும் பொழுது கூட இருக்கக்கூடிய நண்பர்களை ஆசிரியர்களெல்லாம் பார்க்குறான். அப்போ பக்தி என்பது பெண்கள் வசயத்தில் தான் இருக்குது. அவங்க தான் காலையில் எழுந்த உடனே அந்த பையனை எழுந்து காலை கடன்களை எல்லாம் முடிச்சுட்டு சாமியை கும்பிடுறா சாப்பிட்றான்னு வளர்க்கணும். ஆனால் முழு முதல் சோம்பேறிகளாக மக்களை வளர்ப்பது பக்தியை வளர்ப்பதாக இருக்காது. குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே, அவர்களுக்கு பால் புகட்டும் பொழுதே பக்தியை புகட்டுவார்கள். அதனால்தான் நம்முடைய நாடு தாய் நாடு. இந்த நாட்டிற்கு பேரே அம்பிகை சொரூபமாக இருப்பதனால தான் பக்தியை பெண்கள் வளர்க்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உணவு சமைப்பதில் இருந்து குழந்தைகளை பக்தியாக வளர்ப்பது, அந்த உணவு சமைச்ச அந்த பானையிலே, சோத்து பானையிலே ஒரு திருநீரை பூசி அந்த சோற்றை முழுசும் இறைவனுக்கு படைப்பதாக அந்த காலத்தில் செய்வாங்க. அடுத்து தாலாட்டில் இருந்தாலும் சரி, பாலூட்டுவதிலே இருந்தாலும் சரி, பக்தியை கலந்து தந்து வீட்டிலே வைகுந்தத்தை கொண்டு வருவார்கள். எதற்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு நாமம், ராம ராமான்னு சொல்லு, சிவசிவான்னு சொல்லு, இப்படி ராமநாமத்தையோ சிவநாமயத்தையோ பாராயணம் செய்யும் பொழுது மிகப்பெரிய பக்தி உடையவர்களாக அவருடைய மனசிலே இருக்கும். ஒரு கொட்டாய் விட்டாலும் சரி, ஒரு தும்மல் வந்தாலும் சரி, இறை நாமத்தை சொல்லக்கூடியவர்களாக இருப்பதால் தான் நம்முடைய பக்தியும் பண்பாடும் நிறைந்த நாடாக நம்முடைய நாடு இருக்கின்றது. இப்போ மனிதர்களுக்குள்ள மிகப்பெரிய பற்று இருக்கு, மிகப்பெரிய ஒரு பற்று. நம்முடைய பொருள், தன்னுடைய வீடு, தன் பெண்டு, தன் பிள்ளை, சோறு, வீடு, சம்பாத்தியம், இவையுண்டு தான் உண்டு. மற்றவங்க வீட்டில் சரி சார், எந்த வீட்டில், எதுக்குத்த வீட்டில், பக்கத்து வீட்டில் என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் ரொம்ப அமைதியாக இருப்போம் சார், எந்த வீட்லையும் எட்டி கூட பார்க்க மாட்டோம் சார் அப்படிங்கிறான். ஆனால் இது ஒரு பண்பாடுடைய சமூகத்திற்கு அழகல்ல. அடுத்த மனுஷன் என்ன செய்கிறான் தெரியுமா? கடவுளை எங்கெல்லாமோ தேடுதான். எங்கும் மனிதர் உனை தேடி இரவும் பகலும் அலைகின்றார். எங்கும் உள்ளது உன் வடிவம் எனினும் குருடர் காண்பாரோ, எங்கும் எழுவது உன் குரலாம் எனினும் செவிடர் கேட்பாரோ, எங்கும் எங்கும் எப்பொழுதும் எல்லாமான இறைவனை, அதாவது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். இப்படிப்பட்ட எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய ஒரு இறை பொருளை நாம் தொலைத்து விட்டு எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமேன்னு ஒரு சினிமா பாட்டு சொல்லுவான். அதுபோல இறை வடிவங்களை நாம் தேடி அலைகின்றோம். தொண்டு என்பது இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒன்றுன்னு சொன்னோம். ஒரு மிகப்பெரிய மிராஸ்தாரு அற்புதமான செவ்வாழை பழங்கள், நல்லா கனிஞ்சு இருக்கக்கூடிய பழத்தை ரெண்டு தாறு அப்படியே ரெண்டு ஆள்கிட்ட கொடுத்து பழனிமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு அந்த வாழைத்தாரில் இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் எண்ணி வச்சுக்கிட்டு மலையில் நடந்து தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும் பொழுதே ரெண்டு பேருக்கும் கடுமையான பசி. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க. அவர் ஃபோன் பண்ணி கேட்டார், வந்தது எத்தனை பழம்னாரு. நாலு பழம் எண்ணிக்கையில் குறைஞ்சிருக்கு. ரெண்டு பேரையும் பிடிச்சி தூணில் கட்டி வச்சு சாட்டையால் அடிக்கிறார். அவன் தன்னால் அலறுதான், நாலு பழம் எங்கடா போச்சு அப்படின்னு. மறுநாள் அவர் தூக்கத்தில் வந்து முருகன் சொல்கிறான், எப்பா எனக்கு வந்ததே நாலு பழம்தான் வந்துச்சு, மிச்சம் எதுவுமே வரல அப்படிங்கிறான். அப்போ பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எது நாம் செய்கிறோமோ அதுதான் இறைவனுக்கு போய் சேருமே தவிர வேற மற்ற அலங்காரங்களும் அனுஷ்டானங்களும் நாம் செய்யக்கூடிய எதுவுமே இறைவனுக்கு சேர்வதில்லை. தொண்டர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் தான் இறைவனுக்கு போய் சேரும்.
பிணியாளர்களுக்கு மருத்துவம் செய்ய வேண்டும், மருந்திட வேண்டும், காயத்திற்கு கட்டு போடணும் அப்படின்னு நம்முடைய அருட்பிரகாச வள்ளலார் சொல்றார். ஆனால் இன்றைக்கு எப்படி பக்தி இருக்குது அப்படின்னா, அந்த காலத்தில் ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னு வணங்குனாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா பெண்களும் வீட்டில் கோலம் போடுறாங்க, விளக்கு வைக்கிறாங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் கோலம் போட்டாச்சா, பக்கத்து வீட்டில் தொளிச்சாச்சா, பக்கத்து வீட்டில் விளக்கு ஏற்றியாச்சா, அதுக்கு முன்னாடி நாம் ஏற்றணும். அப்படி எல்லாவற்றிலும் முந்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு போட்டி மனப்பான்மை தான் வளருதே தவிர, பக்தியில் உண்மையிலேயே மனம் கசிந்து உள்ளுருகி, அதாவது என்ன செய்யணும் அப்படின்னா, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தந்த செல்வமே சிவபெருமானே என்று சொல்வதைப் போல பக்தி என்பது ஊன் உருகணும். ஆனால் இங்கே ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு கொண்டு, நான் தான் முதல்ல போய் சாமியை பார்த்தேன், நான் தான் முதல்ல வாச தெளித்தேன், நான் தான் முதல்ல கோலம் போட்டேன் என்று போட்டி மிகுந்த உலகமாக இருக்கின்றது. கீதையிலே கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் என்று மூன்று விதமான யோகங்களை நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு போதிக்கின்றார். கர்மம் என்றால் வேலை செய்தல்னு அர்த்தம். நிஷ்காமிய கர்மம், காமிய கர்மம். காமிய கர்மம்னா நாம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் தானே வச்சுக்கிட்டது தான் காமிய கர்மம். நிஷ்காமிய கர்மம் அப்படின்னா, இப்போ ஒரு வளசலான ஒரு கம்பு இருக்குது. அந்த கம்பை கண்ணாடி சில்லு வச்சு ஒருத்தர் இழைச்சிக்கிட்டே இருந்தார். நல்லா பளபளன்னு இருக்கக்கூடிய வழுவழுப்பான ஒரு கம்பாவும் நேராகவும் அந்த குச்சி வந்துருச்சு. அந்த குச்சியை ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்டு அந்த அப்பா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டாரு. இதுதான் நிஷ்காமிய கர்மம். யாருக்கு இந்த வேலையை செய்கிறோங்கிறதே தெரியாமல் செய்து அந்த பொருளை தனக்குன்னு இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுத்தது. அதாவது தன்னலம் இல்லாதது. பக்தி தன்னலமற்றதாக இருக்கணும். ஞானம் என்பது சரணடைந்த ஞானமாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே யான் எனது என்பவரை கூத்தாட்டுவான் இறைவன். மிகப்பெரிய சோதனைகளை கொடுப்பான். எல்லாமே இறைவனுடைய தாழடிகளில்தான் சரணம் என்று விள விழக்கூடியவர்கள் இடைவிடாது சிந்தை சிதறாது பகவானை வழிபடுவதுதான் பக்தி. மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாமே வைசியம் ஸ்ரீ சத்தியம் தே பிரதிஜானே பிரயோசிமே என்று கீதையிலே கண்ணன் சொல்கின்றான். அதாவது என்னையே நினை, என்னையே பக்தி செய், நீ என்னையே அடைவாய் என்று அர்ஜுனனுக்கு கண்ணன் சொன்னான். அடுத்து பாருங்க, இந்த ஆத்மாவிற்கு அழிவே கிடையாது.
ஒரு வகை பிறவியிலிருந்து மற்றொரு வகை பிறவியாக மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி நாமெல்லாம் துணி பழையதாகிருச்சு அப்படின்னா அதை கழிச்சிட்டு வேற ஒரு புத்தாடையை அணிந்து கொள்ளுகிறோமோ, அதுபோல இந்த ஆன்மாவானது வேறொரு உடலை எடுத்துக்கொள்கிறது. எப்படி நைந்து போன ஆடைகளை விடுத்துவிட்டு புதிய ஆடை போடும் பொழுது ஒரு மனிதன் சந்தோஷப்படுவானோ, அதே போல இந்த நைந்து போன உடலை விட்டுவிட்டு வேற ஒரு பிறவி எடுக்கும் பொழுது நாம் அனைவரும் மகிழ வேண்டும் என்றே நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். பக்தி என்ற ஒன்று நம்முடைய மனதிற்குள் வந்துவிட்டால் பயம் நம்மை விட்டு போய்விடும். மரண பயம் நம்மை விட்டு போய் போயிரும். நாம் உயிரோட இருக்க வரைக்கும் மரணம் நம்மகிட்ட வராது. நாம் இருக்க வரைக்கும் மரணம் நம்மிடம் வராது. மரணம் வந்துருச்சுன்னா நாம் எங்கே இருக்க மாட்டோம். ஆகையினால எதை பற்றிய ஒரு சந்தேகமோ அல்லது பயமோ நம்முடைய பக்திமான்களுக்கு வர தேவையில்லை. இப்போ எல்லாருமே நீண்ட நாள் வாழ வேண்டும், இந்த உலகத்தில் மிகப்பெரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். பகீரதன் என்ற ஒரு அற்புதமான மன்னன் இருந்தான். அவன் பலகாலம் போராடி இமயமலையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெள்ளி அருவியை கண்டுபிடிச்சான். அந்த வெள்ளி அருவியில போய் குளிச்சுட்டா மரணமில்லா பெருவாழ்வு, மரணமே வராது. அப்படிப்பட்ட ஒரு வெள்ளி நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டான். தவம் இருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் கழிச்சு அந்த வெள்ளி நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டான். அந்த நெர் நீர்வீழ்ச்சியில போய் குளிக்க போகும் பொழுது அங்க ஒரு காக்கா இருந்துக்கிட்டு, கொஞ்சம் பொறு, நான் ஒரு செய்தி சொல்றேன், அதை கேட்டுட்டு நீ குளிக்கிறதா இல்லையான்னு சொல்லு அப்படிங்கிறான். அந்த காகம் சொல்லிச்சு, நானும் இப்படித்தான் பலகாலம் முயன்று இந்த நீர்வீழ்ச்சியில குளிச்சிட்டேன். என் கூட சேர்ந்த கோ காக்காய்கள்லாம் இறந்து போச்சு, நான் மட்டும் இருக்கேன். என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர பிள்ளைகள், கொள்ளு பேர பிள்ளைகள் எல்லாருமே போயிட்டாக, நான் மட்டும் தனிச்சிருக்கேன். என்னுடைய காக்கா கூட்டத்தில் என்னை யாருமே சேர்த்துக்கிட மாட்டேங்காங்க. ஏண்டா இந்த நீர்வீழ்ச்சியில் குளித்தோம் அப்படிங்கிற ஒரு விரக்தியோடு இருக்கேன். அதனால் நீயும் குளிச்சைன்னா நீ மட்டும்தான் தனிமையில் இருப்ப. உன் உடன் பிறந்தவர்கள், உன் கூட ஒத்த வயசில் இருக்கவங்க, உன்னுடைய பேரப்பிள்ளைகள், உன்னுடைய கொள்ளு பேரப்பிள்ளைகள் எல்லாருமே உன்னை விட்டு சென்ற பிறகும் தனிமரமாக நீ இருப்ப. ஆகையினால குளிக்கிறதா இல்லையாங்கிறத நீ முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல் சொல்லிடுது அந்த காக்கா. உடனே ஆமாம் உண்மைதான், எந்தெந்த வயதில் எப்படி இந்த பிறவி முடியணுமோ அப்படி முடியணும், அதுதான் இயற்கையினுடைய நியதின்னு பகீரதன் அதை விட்டு வெளியே வந்துடுறாரு. இப்படிப்பட்ட பக்தி என்ற அற்புதமான விஷயம் நம்முடைய மனதிற்குள் இருந்தால் இந்த பாரத நாடே மிகப்பெரிய பண்பாடுடையதாக இருக்கும்.
எந்த பிரச்சனைக்கும் கவலை கொள்ளாது இருக்கல், வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் சகித்து கொண்டு இறைவன் மேலே பாரத்தை போட்டு நம்முடைய வாழ்க்கையை மிக உன்னதமான வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்றால் நம்முடைய மனதில் பக்தி குடிகொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான வேளையில் இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த ஒரு மணி நேரமாக நம்முடைய பேச்சை ஆங்காங்கே வீடுகளிலும் வீதிகளிலும் குரல் வழியாகவும் இந்த தொலைக்காட்சி வழியாகவும் கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்ததான்.